ஓர் எழுத்து தனித்து நின்றோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தந்தால் அதுதான் சொல் எனப்படும். இந்த சொல்லுக்கு மொழி, பதம், கிளவி என்ற வேறு சில பெயர்களும் உண்டு. இலக்கண முறைப்படி சொற்களை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைகளாக பிரிக்கப்படுவதை அறிந்திருப்பீர்கள். இலக்கிய முறைப்படியும் சொற்களை நான்கு வகைகளாக பிரிப்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இலக்கிய முறைப்படி சொற்களை இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடசொல் என நான்கு வகைகளாக பிரிக்கலாம். முதலில் இயற்சொல்லை பற்றி பார்ப்போம். எளிதில், அதாவது படித்தவுடன் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். இந்த சொற்கள் கற்றவர், கல்லாதவர் ஆகிய அனைவருக்கும் பொருள் எளிதில் விளங்குமாறு இருக்கும். இந்த இயற்சொற்கள் பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகைகளிலும் வரும். இரண்டாவதாக திரிச்சொல்லை பார்ப்போம். படித்தவர்களுக்கு மட்டுமே புரியும்படியாக இருக்கும். இலக்கியங்களில் மட்டுமே காணப்படும். இவ்வகையான சொற்களை திரிச்சொல் என்று கூறுவர். இந்த திரிச்சொல்லும் இயற்சொல்லை போலவே பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகைகளிலும் வரும். இந்த திரிச்சொற்களை ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல் எனவும் வகைப்படுத்தலாம். மூன்றாவதாக திசைச்சொல்லை பார்க்கலாம். வடமொழி தவிர பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள் எனப்படும். செந்தமிழ் நிலத்துடன் சேர்ந்த 12 நாடுகளிலிருந்து தமிழ் மொழியில் வந்து வழங்கும் சொற்களும் திசை சொற்கள் எனப்படும். எடுத்துக்காட்டாக பெற்றம் பசு தென்பாண்டி நாட்டுச்சொல், தள்ளை தாய் குட்ட நாட்டுச்சொல், அச்சன் தந்தை குட நாட்டுச்சொல், பாழி சிறு குளம் பூலி நாட்டுச்சொல்.
நான்காவதாக வடச்சொல்லை பார்ப்போம். வடமொழி என்று குறிப்பிடும் சமஸ்கிருத மொழியிலிருந்து தமிழ் மொழியில் கலந்து வரும் சொற்கள் வட சொற்கள் எனப்படும். இந்த வட சொற்கள் இரண்டு வகைப்படும்: தற்சமம், தற்பவம். வடமொழி சொற்கள் தமிழ் மொழியில் தமிழ் சொற்களைப் போன்றே மாற்றமின்றி வருவது தற்சமம் எனப்படும். எடுத்துக்காட்டாக கமலம், காரணம், மேரு. இந்த சொற்களில் வடமொழிக்குரிய சிறப்பு எழுத்து எதுவும் இல்லை. அதனால் இது தற்சமம் எனப்படும். வடமொழிக்குரிய சிறப்பு எழுத்துக்கள் தமிழ் தன்மைக்கு ஏற்ப மாறி வருவது தற்பவம் எனப்படும். சான்றாக பங்கஜம் பங்கயம், ரிஷபம் இடபம், ஹரி அரி, வருஷம் வருடம். இவற்றின் வடமொழிக்கே உரிய ஒலிப்புகளை கொண்ட எழுத்துக்கள் தமிழ் மொழிக்கு ஏற்ப மாறி வந்துள்ளன. எனவே இவை தற்பவம் எனப்படுகின்றன. தமிழில் இல்லாத சொற்களே இல்லை. அதனால் தமிழில் தேவையில்லாத இடங்களில் திசை சொற்களையும் வட சொற்களையும் பயன்படுத்துவதை நாம் தவிர்க்க வேண்டும்.